காசு கையில் இல்லாமல் ஒரு கிளிக்கில் பணம் செலுத்தும் நவீன வாழ்க்கை. UPI தான் நமக்கு வந்த பெரிய வரப்பிரசாதம். ஆனால் சமீபத்திய ஒரு வதந்தி மக்கள் மனதில் கலக்கம் ஏற்படுத்திடுச்சு. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட UPI பேமெண்ட்ஸில் GST கட்டணமாக வந்துருச்சா? இதே கேள்வி சமூக வலைதளங்களில் பறந்தது. ஆனால் மத்திய அரசு ஒரு முக்கிய விளக்கம் கொடுத்திருக்காங்க. UPI பேமெண்ட்ஸ் மீது GST இல்லை என்று மத்திய அரசு உறுதியாக தெரிவிச்சிருக்காங்க. Government clarifies that there is no G S T on U P I payments, even for transactions above two thousand rupees. சில தவறான செய்திகள் சமூக வலைதளங்களில் பரவியதாக மத்திய அரசு தெரிவிச்சிருக்கு. Some misleading news was circulated saying G S T will be applied on U P I transactions over two thousand rupees. அது உண்மையல்ல. NPCI மற்றும் GST கவுன்சில் இதை தெளிவுபடுத்தியுள்ளன. N P C I and the G S T Council have both confirmed that no such tax exists. U P I மூலமாக பணம் செலுத்துபவர்கள் மீது எந்தவித GST வரியும் இல்லைன்னு மத்திய அரசு உறுதியாக தெரிவிச்சிருக்காங்க. If you are paying via U P I, you pay no extra tax. ஆனால் சில சேவைகளுக்கு GST இருக்கும், அது வாடிக்கையாளர் மீது அல்ல. G S T applies only on services, not on the mode of payment like U P I. நம்ம நாட்டில் டிஜிட்டல் ஃபைனான்ஸில் ஒரு பெரிய புரட்சி நடந்துடுச்சு. UPI மாதிரியான வசதிகள் மக்களை பணமில்லா பொருளாதாரத்திற்கு வழிகாட்டுது. ஆனால் வதந்திகள் நம்மை குழப்பும் போது உண்மையை தெரிஞ்சுக்கிறதும் அவசியம். அதனால்தான் அடுத்த முறை யாராவது உங்களிடம் யூபிஐயில் GST வருதுன்னு சொன்னால் இந்த வீடியோவை போட்டு காட்டுங்க. இந்த வீடியோ உங்கள் குழப்பத்தை தீர்த்திருக்கா? அப்போது இந்த தகவலை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Subscribe பண்ணுங்க Seithikathir. உண்மை செய்தி உங்கள் கைக்கு.